அவருடைய எழுத்துக்களை எல்லாம் பார்த்து பார்த்து வியந்தவன் காப்பா அரவாணன் ஐயா. ஒவ்வொரு கட்டுரையும் ஒவ்வொரு பக்கத்தையும் பத்து முறை படிப்பேன். ஒரு பக்கத்தில் அவர் எழுதிய செய்திகளை பத்து முறை படித்தால் நாம் நூறு பக்கம் கட்டுரை எழுதலாம். அவ்வளவு செய்திகள் சிந்தனை தூண்டுவதமாக இருக்கும். அவரோடு நெருங்கி பழகவில்லை என்றாலும் அவரை போன்ற கொல்லா வைத்திருக்கின்ற என்னுடைய நண்பரோடு நெருங்கி பழகுவதை நான் பெருமையாக கருதுகின்றேன். தமிழ் தாய்க்கு எண்ணற்றவர்கள் தொண்டு செய்திருக்கின்றார்கள், பட்டியலிட முடியாது. தமிழ் தாயுடைய வரலாற்றினை ஒரு கட்டமைப்பிலே நிறைவு செய்துவிட முடியாது. தமிழ் தாயுடைய பெருமைகளையும் சாதனைகளையும் வரலாற்றினையும் ஒரு புத்தகத்திலே நாம் அடக்கிவிட முடியாது. எப்படி? தெல்லுற்ற தமிழமுதின் சுவை கண்டார் இங்கு அமரர் சிறப்பு கண்டார் என்று சொல்வார் பாரதியார். அந்த தெல்லுற்ற தமிழமுதை நாம் உணர வேண்டும், சுவைக்க வேண்டும், பேச வேண்டும். அந்த பாடலில் இன்னொரு செய்தியும் இருக்கின்றது. ஏன் அமரர் சிறப்பு கண்டார் என்று சொன்னால், தமிழை பேசிப்பவர்கள், தமிழை சுவாசிப்பவர்கள், தமிழ் சொற்களை முறையாக உச்சரிப்பவர்களுக்கு நீண்ட நெடிய ஆயுள், நோய் இருக்காது. நிறைய தமிழ் சங்கத்தை பாருங்க, தமிழ் புலவர்கள்லாம் எழுபது எண்பது வயசு தொண்ணூறு வயசு அருமையாக உட்கார்ந்து கேட்டுட்டு இருப்பாங்க. காரணம், அவர்கள் உச்சரித்த அந்த உச்சரிப்பு, தமிழ் உச்சரிப்பு பல யோகாசன மூச்சு பயிற்சிக்கு இணை. ஆனால் இன்றைக்கு தமிழ் சமூகம் எப்படி தமிழை பேசுகின்றது, தமிழை உச்சரிக்கின்றது, தமிழ் அரங்கம் எப்படி நிறைவு நிறையா இல்லாமல் இருக்கின்றது? வேறு சில அமைப்புகள் ஊடகங்களில் நடக்கின்ற விழாக்களுக்கு செல்கின்ற மக்கள் ஏன் தமிழ் கூட்டங்களுக்கு அதிகமாக வருவதில்லை என்றெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரை ஒரு தமிழ் கூட்ட அரங்கு என்பது ஒரு எளிமையான மிக குறைந்த பட்ஜெட்டிலே அரங்கிலே நடக்கும். ஆனால் நம்முடைய அருமை நண்பர் ஒரு குளிர்பதன அரங்கிலே ஒரு நட்சத்திர ஹோட்டலிலே நடத்துகின்ற பார்க்கின்ற போது நாம் வளர்ந்து வருகின்றோம் தமிழ் சமூகம் என்று நினைக்க தோன்றுகின்றது. இல்லைன்னா ஒரு வெட்ட வெளியில் தான் தமிழ் கூட்டங்கள் நடக்கும். பேன் கூட இல்லாத ஒரு அரங்கில் மிக குறைந்த வாடகையில் தான் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் உலகெங்கும் தமிழை எடுத்துச் செல்கின்ற நந்தவன சந்திரசேகர் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய ஒரு குளிர்பதன அரங்கிலே, ஒரு நட்சத்திர அரங்கிலே அமர்ந்து தமிழை பேசவும் சிந்திக்கவும் சுவாசிப்பதற்கும் தமிழ் சான்றோருக்கு விருது வழங்கும் விழாவினை கண்கூர பார்ப்பதற்கும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
உலக தாய் தமிழ் மொழியினுடைய விழா அந்த நாளிலே ஏன் நம்முடைய தாய்மொழியை நாம் சிந்திக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் மொழியானது மிகவும் பழமையானது, தொன்மையானது, வரலாற்றிலே உள்ளடக்க முடியாது. இதுவரை கிமு கிபி சங்க இலக்கியங்கள் இதுதான் நமக்கு வரலாறு என்று மேல்நாட்டினர் தான் மூத்தவர்கள், அவர்கள்தான் தொன்மைக்குரியவர் என்றெல்லாம் வரலாற்றிலே பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு கீழடி அகழாய்வு அதை மாற்றி இருக்கின்றது, ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மாற்றி இருக்கின்றது. முசிறி கிட்டத்தட்ட கிமு ஆயிரத்திலே செரியன் என்ற தொல்லியல் ஆய்வாளர் சொல்கிறார்கள். அங்கே அகழாய்வு செய்த பிறகு கிமு ஆயிரத்திலே சீனாவோடும் ரோமத்தோடும் தமிழர்கள் வணிகம் செய்திருக்கிறார்கள் என்பதற்கான எண்ணற்ற ஆதாரங்களை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து தமிழை மீட்டுருவாக்கம் செய்தால் உலக வரலாற்று எங்கே எழுதப்படும்? தமிழகத்திலே தான் எழுதப்படும். அதற்கான பெரும் முயற்சியை திருச்சி உறையூர் ஒரிசா பாலு அவர்கள் மேற்கொண்டார்கள். குமரி கண்டத்தை பற்றிய மிகப்பெரிய ஆய்வு. அருமை நண்பரும் உறையூர் அடிக்கடி உறையூர் பார்த்தீங்கன்னா அந்த சங்ககால சோழர்களுடைய தலைநகரம் இருந்தது அல்லவா, அங்கிருந்து பல சோழ மன்னர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இவர் உலகெங்கும் பறந்து பறந்து தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். ஒரிசா பாலு அவர்கள் கடலிலே மூழ்கி மூழ்கி தமிழை வளர்த்து அந்த மீனவர்களோடு பயணித்து குமரி கண்டத்திற்கான ஆதாரங்களாம் திரட்டினார். இப்போது அவர் உயிரோடு இல்லை. ஆனாலும் தமிழ் சமூகம் என்றைக்கும் அவரை நினைவு கூறும். உறையூருக்கு அப்படி ஒரு மகத்தான ஒரு பெருமை இருக்கின்றது அங்கே பிறந்தவர்களுக்கு. அதன் அடிப்படையில தமிழுடைய தொன்மை, பழமை இவற்றையெல்லாம் இலக்கியத்திலே நாம் பார்க்கின்ற போது சங்ககால இலக்கியங்கள் நமக்கு இருக்கின்றது, தொல்காப்பியம் இருக்கின்றது. அதற்கு பிறகு அகநானூறு, புறநானூறு, அதுக்கு பிறகு நம்முடைய இலக்கியங்கள், காப்பியங்கள் இருக்கின்றன. அதுக்கு பிறகு வருகிற பக்தி இலக்கியங்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை இதுவரை நான் தமிழ் இலக்கியங்களை படித்ததிலே தமிழ் தாயோட மிகப்பெரிய ஆபரணமாக அணிகலனாக இருப்பது பக்தி இலக்கியங்கள் தான். அதுதான் தமிழை தூக்கி நிறுத்தியிருக்கின்றன. மிகப்பெரிய செய்தி பெரிய புராணமாக இருக்கட்டும், திருவாசகமாக இருக்கட்டும், மிகவும் ஆழ்வாருடைய பாடலாக இருக்கட்டும், நாயன்மாருடைய பாடலாக இருக்கட்டும், தமிழை மிகப்பெரிய அளவிற்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு தற்காலத்திலே மகாகவி பாரதியார், பாரதிதாசன் இவர்களெல்லாம் தமிழை சமுதாய கண்ணோட்டத்தோடு, மாநில கண்ணோட்டத்தோடு, சமூக சீர்திருத்த கண்ணோட்டத்தோடும் சுதந்திர போராட்டத்தோடும் இணைத்து அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக கவி சக்கரவர்த்தி கம்பன் மிக அற்புதமாக தன்னுடைய இலக்கியத்தினால அந்த கம்பராமாயணத்தை ஒரு கதையை ஒரு மிகப்பெரிய இலக்கிய காப்பியமாக படைத்திருக்கின்றார். அதற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவர் பெருந்தகை நாம் நினைவு கூறாமல் இருக்க முடியுமா?
அணுவை துளைத்தே ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல். இதை பத்தி நான் ரொம்ப நேரம் பேசணும், ஆனா பேச முடியாது, நேரம் இல்லை. மிக சுருக்கமாக உங்களுடைய எண்ண ஓட்டங்களை அங்கங்கே சில செய்திகளை மட்டும் தொட்டுவிட்டு செல்கின்றேன். நீங்கள் மிக அதற்கு பிறகு தொடர்ந்து நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அவை பிராட்டியார் இன்றைக்கு அணுவை கண்டுபிடித்தது எந்த நூற்றாண்டு? சென்ற நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். டாலர் அணுக்கொள்கை சென்ற நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். அணுவை துளைத்தே என்று ஔவையார் சொன்னாரே, இது அணுக்கொள்கை இல்லையா? அணுவை உடைக்க முடியும் என்று சொல்லவில்லையா? துளைக்க முடியும் என்று சொல்லவில்லையா? அப்ப ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அணுவுடைய பயன்பாட்டு நம்மிடத்தில் இல்லையா? இருந்தது. பல ஓலைச்சுவடிகளெல்லாம் எப்படி நாம் அழித்தோமோ, செப்பு பட்டைகளெல்லாம் எப்படி அழித்தோமோ, என்னுடைய உறவினர்களெல்லாம் செப்பு பட்டயத்தை அடமான வைத்து குடித்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஓலைச்சுவடியை போகி பண்டிகை என்று அதை கரையான் அழித்து விட்டது, அந்த கரையான் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்று அதையும் எரித்தவர்களும் உண்டு, காவிரி ஆற்றில் தூக்கி வீசி எறிந்தவர்களும் உண்டு. பாவி ஐயர் இல்லை என்றால் நம் நிலைமை நினைத்து பாருங்கள். இதையெல்லாம் நம்முடைய தாய்மொழி தினத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதிகமாக நினைத்து பாருங்கள். அதிகமாக நான் உயிர் வாழ்வதை விட யார் உயிர் வாழ வேண்டும் என்று நினைத்தார்? தமிழாகவே இருக்கின்ற, தமிழச்சியாகவே இருக்கின்ற, தமிழ் தாயாகவே இருக்கின்ற அவ்வை பிராட்டிக்கு கொடுத்தான் தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்ல, தமிழர்களுடைய நீண்ட நெடிய கனவுகள், அவர்கள் லட்சியங்கள் மிகப்பெரிய அளவிலே இருக்கக்கூடிய ஒன்று. அவை பிராட்டியாரை பொறுத்தவரை அங்கு அணுவை துளைத்த என்று சொல்லுகின்றார். தன்னுடைய விநாயகர் அகவல் என்ற பாடலே அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கும் அப்பாலாய் என்று பாடலை பாடுகின்றார். அப்ப அணுவை பற்றிய சிந்தனைகள் எப்படியெல்லாம் நமக்கு இருந்திருக்கின்றன என்று நான் பார்த்து என்னுடைய சப்த கன்னியர் என்னும் நூல் அங்கே பயில இருக்கு, அதுல வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றேன். என்னவென்றால், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், இதுதான் அணுவுடைய விசை, நியூக்ளியசம். இந்த நியூக்ளியஸ் தான் பராசக்தி. இந்த பராசக்தியை மையமாக வைத்து சாக்த வழிபாட்டிலே எலக்ட்ரானாகவும் நியூட்ரானாகவும் புரோட்டானாகவும் இருக்கின்றவர்தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மாவுடைய தொழில் என்ன? படைப்பாற்றல். விஷ்ணுவுடைய தொழில் என்ன? காத்தல். சிவனுடைய தொழில் என்ன? அழித்தல். நம் உடலிலே தினந்தோறும் அணுக்கள் பிறக்கின்றன. அதிலே இம்யூன் சிஸ்டம் என்று ஒன்று இருக்கிறது. நம்முடைய நோயிலிருந்து பாதுகாப்பு செல்கள் இருக்கின்றன. தினந்தோறும் நம் உடம்புலே செல்கள் இறந்து கொண்டு இருக்கின்றன. அப்ப நம்ம உடம்புல படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்று தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் ஏதாவது ஒன்று நடைபெறவில்லை என்றால் அங்கே புற்றுநோய் உருவாகும் கட்டி.
இது உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆக இந்த Brahma, Vishnu, Sivan, electron, neutron, proton இந்த தத்துவத்தை அடிப்படையாக வைத்துதான் நம்முடைய இந்து மதம் ஆன்மீகத்தின் அடிப்படையிலே ஒப்பு நோக்கப்பட வேண்டும் என்று இந்த விநாயகர் பாடலெல்லாம் வைத்து அந்த சப்தக்கண்ணீர் என்கின்ற நூலை எழுதியிருக்கின்றேன். காரணம், காவிரியுடைய இதுவரையிலும் சப்தக்கண்ணீர் வழிபாடு, பிடாரி வழிபாடு என்பது தொன்று தொட்டு ஏராளம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒன்று. அதற்கு முன்பாக பழையோர் சேயோர் காலவர் செய்வி என்று நம்முடைய முன்னோர்கள் பெண் தெய்வங்களை மிகப்பெரிய அளவில் வணங்கினார்கள். அந்த பெண்களை தான் தமிழ் தாயாக வணங்கினார்கள். அந்த பெண்களை தான் காவிரி தாயாக வணங்கினார்கள். அந்த பெண்களை தான் இன்று தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பெண்களை போற்ற வேண்டும். காப்ப அறவானுடைய கட்டுரை பல படித்திருக்கின்றேன். தாய் வழி சமூகம் அருமையாக சொல்வார்கள் கட்டுரையிலே. பெண்கள் போற்றப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டும் என்று. பெண்கள் இந்த நாட்டுடைய புனிதமான ஒன்று, இறைவனுடைய படைப்பிலே மிக மிகவும் புனிதமான ஒன்று தாய்மை. இவற்றையெல்லாம் நம்முடைய தமிழ் இலக்கியத்திலே நம்முடைய புதுக்கவிதை அறிஞர் பெருமக்கள்லாம் மிக அற்புதமான கவிதைகளெல்லாம் பெண்மைய பெண்ணியத்தை பற்றி எழுதி கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகளாவிய சிந்தனைகளை எல்லாம் படைத்துக் கொடுத்தது யார்? நம்முடைய தமிழ் இலக்கியங்கள். அது மட்டுமல்ல, அதனுடைய அடுத்த கட்டமாக தமிழை பேசும் பொருளாக ஆதி காலத்திலே தொன்ம குறியீடாக இருந்திருக்கின்றது. பாபிலோனாவிலே ஒரு அகழாய்விலே ஒரு பானை ஓடு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பானை ஓடு என்ன என்றால், மதுரையில் இருக்கின்ற ஒரு வணிகருக்கும் பாபிலோன் என்ற வணிகருக்கும் ஒரு வணிக ஒப்பந்தம் அதை கண்டுபிடித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பற்று வரவு செய்திகளும் அதை கண்டுபிடித்து வைத்திருக்கின்றார்கள். வியட்நாமிலே நாம் சாம்பிராணி ஏற்றுமதி செய்த செய்திகள்லாம் கூட இருக்கின்றது. அது பற்றிய கட்டுரைகள்லாம் நிறைய இருக்கின்றன. தொல்லியல் துறை கண்டுபிடித்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி வணிகம் சார்ந்த நிலையிலே நம்முடைய மொழி, தமிழ் மொழி உலகை ஆண்டிருக்கின்றது. இது வரலாற்றிலே யாரும் அதிகமாக பேசப்படாத ஒரு பகுதி. இன்றைக்கு ஆங்கிலத்தை என்னவென்று சொல்கிறார்கள் என்றால் வணிக மொழி, பிசினஸ் லாங்குவேஜ் என்று சொல்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ஆன்மீக மொழியாகவும் தெய்வீக மொழியாகவும் பகுத்தறிவு மொழியாகவும் வணிக மொழியாகவும் எல்லா காலத்துக்கும் எல்லா சூழலுக்கும் ஏற்ற மொழியாக உலகத்திலே இருக்கின்ற ஒரே மொழி தமிழ் மொழி தான். மாற்று கருத்தே கிடையாது. பக்தி இலக்கியம் நீங்க படிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு இரண்டு நிமிடத்துல வணிக மொழியாக தமிழ் எப்படி இருந்தது என்று சொல்லுகின்றது. உலகெங்கும் வணிக நோக்கத்தோடு தமிழர்கள் பயணம் செய்தார்களா இல்லையா? செய்தார்கள். கிமுக்கு முன்பாகவே யவனரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றோம், ரோம் நாட்டுக்கு சென்றிருக்கின்றோம், வியட்நாம் சென்றிருக்கின்றோம், எல்லா இடத்துக்கும் சென்றிருக்கிறோம்.
ஒரு வெளிநாட்டு பயண நூலர் கடற்பயணி எழுதுகின்றார், தமிழர்கள் தென்மேற்கு வடமேற்கு பயண காட்சிகளை கொண்டு வெறும் பாய்மர படகை கொண்டு உலகெங்கு மிளகு அகில் சந்தனத்தை ஏற்றுமதி செய்து அங்கிருந்து வெறும் தங்கத்தை எல்லாம் தமிழகத்துக்கு கொண்டு வந்தார்கள். உலக வரலாற்றிலே வணிக உலகின் சக்கரவர்த்தி என்றால் அது யாரு?
தமிழ்.
தமிழர்கள் தான். அந்த பெரும்பகுதியாக கொண்டு வந்த தங்கத்தை வைத்துக் கொண்டு தமிழை செழிக்க செய்தார்கள். புலவர்களுக்கெல்லாம் நீங்கள் நாம் கொடுப்பது போல ஒரு சிறிய வாழ்த்து மடல் அல்ல.
அல்லி.
மன்னர்களாக இருந்தால் ஒருவேளை ச- சந்திரசேகர் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தி ஆனால் ஒரு நூறு பவுன்ல ஒரு ஒரு தங்க மெடல் அவர் கொடுப்பார். இப்படிதான் நம்ம மன்னர்லாம் வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பொருளாதாரத்தை வாடிட்டோம். ஏன்னு கேட்டா தமிழை மறந்து விட்டோம். நம்முடைய